வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி பயோ என்ஜைம் செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா சர்க்கரையில், அது எப்படி வந்திருக்குன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் முப்பது நாளைக்கு முப்பது நாள்ன்ற தொண்ணூறு நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. அது நான் பாட்டிலில் எடுத்து ஊற்ற போகிறேன், உங்கள்கிட்ட காமிச்சிட்டு ஊற்றுறேன். பாருங்க, இது வந்து வெள்ளையாக பூசணம் படியும், அந்த மாதிரி படியவே இல்லை. இதில் சர்க்கரையில் போடுறது வெள்ளை சர்க்கரை. இது வந்து நான் வந்து நார்த்தங்காயில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பூசணம் வரணும். இந்த மாதிரி இது வந்து முப்பது நாள் முடிஞ்சிருச்சு. முப்பது நாள் முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் ஆக போகுது. இது வந்து இன்னும் நாள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி வச்சு பாருங்க, அப்படியே வெள்ளையாக பூசணம் வருது. இந்த மாதிரி வந்து வெள்ளை, இது வந்து வெள்ளத்தில் செஞ்சு ச நாட்டு சர்க்கரையில் நாட்டு சர்க்கரையில் செஞ்சது வந்து இந்த மாதிரி வெள்ளை பூசணம் வருது பாருங்கள். இதில் வரவே இல்லை, இதில் வெள்ளை வரவே இல்லை. இது வந்து சும்மா எலுமிச்சம்பழத்தோட இதழ்கள் தான், இதழ்கள் இல்லை, அதுனா எலுமிச்சம்பழத்துலேயே நம்ம புளிஞ்சோம்னா இருக்கும் இல்லையா, அதான் பாருங்க தெரியுது பாருங்கள். ஆனால் இதில் வந்து பூசணம் பிடிக்கவே இல்லை, அது அப்படியே இருக்குது. நல்லா ஊறி இருக்குது. நல்லா நானும் ஒரு மூணு மாதம் ஆகி பத்து நாள் எக்ஸ்ட்ராவே ஆயிடுச்சு. அதனால் இது வந்து நான் அப்படியே பாட்டிலில் ஊற்றி வைக்க போகிறேன். வாசனை கம கம கமன்னு இந்த வீடே வாசனை இருக்குது பாருங்கள். ஆனால் சர்க்கரையில் வந்து பூசணம் பிடிக்க மாட்டேங்குது, வெல்லத்தில் போட்டு வச்சுருந்ததில் பூசணம் பிடிக்குது. இது வந்து நார்த்தங்காய். இது ரெடி ஆனோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது இன்னும் ரெடி ஆகலை, இது இன்னும் ரெடி ஆகலை பாருங்கள். இன்னும் ஊறணும், இன்னும் நல்லா ஊறி வரணும். இது நல்லா ஊறிடுச்சு, ஊறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு புழங்குறதுக்கு பக்கம் புழங்குறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வீடு துடைக்கலாம், துணி துவைக்கலாம், பாத்ரூம் க்ளீன் பண்ணலாம். வீடு கம கம கமன்னு வாசனை வரும், பயங்கரமான வாசனை, அப்படி ஒரு மணக்குது. இப்போ நான் பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி இப்போ கொஞ்சம் வாய் அகலமாக இருக்கிற டப்பாவில் போட்டு வைங்க. நான் வந்து நார்த்தங்காய் வந்து கொஞ்சம் வாய் சின்னதாக இருக்கிற டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். அது நான் மறந்துட்டேன், அது திறக்கிறதுக்கு ஒரு நாள் தான் ஆச்சு. மறுநாள் வந்து திறக்கிறதான்னு பார்க்குறேன், மூடி டம்முன்னு வெடித்து மேலே வந்துருச்சு. அதனால் நான் பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டேன். வாய் சின்ன இருக்கிற சின்னதாக இருக்கிற பாத்திரத்தில் ஊற்றி வைக்காதீங்க. இந்த மாதிரி அகலமாக இருக்கிற பாத்திரத்தில் பக்கெட்டில் மூடி இருந்தாலும் போட்டு வச்சுருங்க. அது ஒரு துணியை போட்டு அந்த துணி மேலே வச்சுருங்க. நான் துணி எடுத்துட்டேன். முப்பது நாள் ஆனப்புறம் துணி எடுத்துட்டேன். அது மாதிரி அது கேஸ் ஃபார்ம் ஆகும். அதனால் அது வந்து டெய்லி கலக்கணும் ஓப்பன் பண்ணி. நான் ஒரு நாள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கூட முடியலை. மறுநாள் நான் எடுத்து கலக்கிறதுக்கு பட்டுன்னு வெடித்து மேலே வந்துருச்சு. பாட்டில் மூடியை காணோம். அப்புறம் பார்த்தா ஆஹா, நம்ம காலையில் அதை கலக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்ட்டு. இப்போ நானும் பாட்டில் ரெடியாக வச்சுருக்கிறேன், ஊற்றிக்கலாம். பாட்டில் ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள் ஊற்றுறதுக்கு. பிடிச்சிட்டு தான் ஊற்றணும், இல்லாட்டி கீழே சாஞ்சிரும். பாட்டி ஃபுல்லாக ஊற்றிட்டு காமிக்கிறேன். வடிகட்டாமல் ஊற்றுறதுனால அது ஸ்லோவாக இறங்குது. வடிகட்ட வேணாம், அப்படியே ஊற்றிக்கோங்க. எதையுமே வேஸ்ட் பண்ணுறதில்ல இதில். பாருங்கள், நாலரை லிட்ரு கிடச்சிருக்கு எனக்கு. நான் அஞ்சு லிட்ரு கிடைக்கும்னு நினச்சேன், நாலரை லிட்ரு கிடச்சிருக்குது. ஏன்னா கரெக்டாக ஊற்றணும் தண்ணி. அதுக்கு மேலே நம்ம கரெக்டாக அதுக்கு ஊற்றுனோம்னா தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக அதோடைய பொருள் நம்மளுக்கு நல்ல பொருளாக கிடைக்கும். தண்ணி அதிகமாக நம்ம ஆசைப்பட்டு தண்ணி அதிகமாக ஊற்றிட்டா பொருள் வந்து அதோடைய தன்மை மாறிடும். அதனால் கரெக்டாக ஊற்றணும். தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றி வெல்லமும் கரெக்டாக போட்டு இந்த வீடியோ பாருங்கள். நான் கரெக்டாக போடுறதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சர்க்கரையில் பண்ணுறது பார்த்திங்கன்னா நான் நாலரை லிட்ரு தான் பாட்டி கிடச்சிருக்கு. இது ஒரு அஞ்சு லிட்ரு எனக்கு கிடைக்கும், அஞ்சு ஆறு லிட்ரு கிடைக்கும். பெரிய டப்பாவில் ஊற்றி வச்சுருக்கேன் இல்லையா, கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா அது நான் வடிகட்டலை, வடிகட்டி அதை தனியாக எடுக்க நான் விரும்பலை. அதை அப்படியே போட்டோம்னா துணி துவைக்கிறதுக்கு போட்டோம்னா கூட துணி துவைக்க துவைக்க அது கரைஞ்சி அது அழுக்கெல்லாம் போயிடும் நல்லாவே. அது எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது, ஒரு துளி கூட அதில் வேஸ்ட்டு கிடையாது. உங்களுக்கு நம்மளுக்கு காண கிடைக்காத பொருள் இதெல்லாம். நம்மளை வந்து நம்மளுக்கு தொண்ணூறு நாள் ஆனப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு அபூர்வமான ஒரு பொருள் கிடைக்கிது. அதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். அதை ஒரு கரெக்டாக பக்குவமாக அதை பயன்படுத்தணும். இதெல்லாம் வந்து நம்ம தொண்ணூறு நாள் காத்திருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருள். அதனால் அதை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டான ப வேஸ்ட்டு பண்ணாமல் வீடு துடைச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் அந்த வீடு பார்த்தீங்கன்னா வீடு அழுக்காகவே ஆகாது, அப்படியே இருக்கும். நீங்கள் கூட்டினீங்கனாவே போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும். வீடு பள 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 பளன்னு இருக்கும். கொஞ்சமாக நம்மளுக்கு ஒரு இருபது பத்து எலுமிச்சம்பழம் வந்தால் கூட அது ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி சர்க்கரையை எடுத்து போட்டு நீங்கள் அது பயோ என்ஜைமாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. அது நம்மளுக்கு யூஸ் ஆகும். பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் ஆகும். உங்களுக்கு பா சாமி பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் ஆகும். நான் சாமி பாத்திரம் கழுவி காமிக்கிறேன் உங்களுக்கு அது எப்படி ஆகுதுன்ட்டு. எல்லாமே அழகாக இயற்கை முறையில் அழகாகவே நம்மளுக்கு அழுக்கெல்லாம் போயிடும். ரொம்ப வீட்டுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு மணம் வரும் பாருங்கள், கம கம கமன்னு ஒரு வாசனை வரும். அதுதான் நம்மளுக்கு முக்கியம். எதிர்ப்பு சக்தி நிறையா கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.